எங்களோட கீதா இன்னைக்கு புதுவிதமாக ஒரு டிஷ் செஞ்சு அசத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது என்ன? நூடுல்ஸ், வெஜ் ஹக்கா நூடுல்ஸ் என்னோடய ப்ரோ வாங்கிட்டு வந்தாங்க. அதை தான் இப்போ டிஷ் செஞ்சு அசத்த போகிறாங்க. அதுக்கு தேவையானது பூண்டு, வெங்காயம், கேரட், கொடமிளகா, தேவைன்னா பீன்ஸ், முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலான்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு கிடைக்கல, அதனால நாங்கள் வாங்கலை. இது என்ன? மல்லி இலை வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுறாங்க. அது கொதிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. சிக்கன் வாங்கி வச்சுருக்காங்க. சிக்கன் நூடுல்ஸ் பண்ணுறாங்க போல். போக சொல்கிறாங்க, வாங்க போகலாம். கடாயில் வந்து சிக்கன் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு இந்த நூடுல்ஸை ஃபுல்லாக போட்டு நல்லா வேக விடுறாங்க. ஒரு கால் மணி நேரம் ஆச்சுங்க வேகிறதுக்கு. எல்லா நூடுல்ஸுமே போட்டாங்க. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் வரும், அதில் ஆல்னு கிளிக் பண்ணிங்கன்னா நான் எப்போலாம் வீடியோ போடுறேனோ அப்போலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கடாயிலேருந்து அதை எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறாங்க. அந்த எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு கையை வச்சு தொட்டு பார்க்குறாங்க நேர்களே, பாருங்க. ம் இப்போ பூண்டு போடுறாங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறாங்க. அப்புறமா குடமிளகா போடுறாங்க. குடமிளகா போட்டு நல்லா வதக்கி விடணும். அப்புறம் கேரட்டை போட்டு நல்லா வதக்குறாங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக வதக்கணும். அப்புறமா சிக்கனை போட்டு அதோட சேர்த்து நல்லா வதக்குறாங்க. இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுறாங்க. ஒரு டென் மினிட்ஸ் வெந்துச்சு. இது பாருங்கள், இது சிக் நூடுல்ஸ் மசாலான்னு சொல்லி கடையில் நாங்கள் கேட்டு வாங்கினோம். இது இது வந்து ஒரு மூணு பாக்கெட் வந்து நாங்கள் யூஸ் பண்ணணும். அதை போட்டு நல்லா வேக விடுறாங்க. கிளறி விட்டதும் மேலே மல்லி இலையெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி குழந்தைங்களுக்கு பரிமாற வேண்டியதுதான். குழந்தைங்களோட ரியாக்ஷன் எப்படின்ற எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்க்க போகிறீங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சின்ன லைக் போட்டுருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்தி பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.